உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் பங்குனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக உள்ளார்கள். இம்மாதம் முழுவதும் ஏழரை சனியின் முதல் பகுதியும் நடைபெறுகிறது. உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவிருக்காது. அலைச்சல் அதிகரிக்கும். கலத்திரஸ்தானமாகிய கன்னிராசியில் கேது இருப்பதால் மனைவிக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படும். எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். ராசிநாதனாகிய குரு பகவானின் சுப பார்வை ருண ரோக சத்ரு ஆயுள் ஜீவனஸ்தானங்களுக்கு கிடைப்பதால் பிரச்சனைகள் அனைத்தும் அளவோடு நிற்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உத்தியோகம். ஜென்மராசியில் ராகு, விரயத்தில் சனி. மேலதிகாரிகள் நிறுவனத்தினர் ஆகியோருடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் ஆகியோருடன் கருத்து வேறுபாடு உருவாகும். பொறுப்புகளும் வேலை சுமையும் சக்திக்கு மீறியதாகவே இருக்கும். அந்நிய நாட்டு வேலைக்கு ஆசைப்பட்டு இடைத்தரகர்களிடம் பணம் இழக்க நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படும். எத்தகைய சூழ்நிலையிலும் பொறுமையை மட்டும் இழந்து விடாதீர்கள். முன்கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம். கிரகநிலைகள் ஓரளவே அனுகூலமாக உள்ளன. குரு சுக்கிரனின் சுபபலம் கை கொடுக்கும். கடினமான நியாயமற்ற போட்டிகளை இம்மாதம் நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனஸ்தானத்தில் ராசிநாதன் நிற்பதால் உற்பத்தி முறை சீராக நீடிக்கும். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். ஏழரை சனி காலத்தில் தோஷம் இருப்பதால் வெளியூர் பயணங்களின் போதும் பணம், பொருள்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். விஸ்தரிப்பு திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி போடவும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிகாரத்துவம் பெற்ற சுக்கிரன் சாதகமான நிலைகளில் சஞ்சரிப்பதால் வாய்ப்புகள் தேடி வரும். தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சுபபலம் பெற்றுள்ளதால் வருமான வருமானம் திருப்தி தரும். சனி மற்றும் ஜென்மராசி ராகுவினால் வீண் அலைச்சலும் ஓய்வின்றி உழைத்தலும் உடல் நலனை சற்று பாதிக்கும். ஆபத்தான காட்சிகளில் நடிக்கும் ஸ்டண்ட் நடிகர்கள் நடிப்பின் போது விழிப்புடன் இருத்தல் அவசியம். ஏனெனில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதை சனி ராகுவின் சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. அரசியல் துறையினர். சுக்கிரன் மிகவும் சுபபலத்துடன் திகழ்வதால் கவலை அளிக்கும் அளவிற்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. இருப்பினும் ஜென்மராசியில் ராகுவும் விரயத்தில் சனியும் நிலை கொண்டிருப்பதால் கட்சியில் மறைமுக பேச்சுகளும் சூழ்ச்சிகளும் உருவாகி கொண்டிருக்கின்றன. உங்களால் நன்மை பெற்ற சிலராலேயே உங்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை ராகுவின் நிலை எடுத்து காட்டுகிறது. எல்லோரையும் எளிதில் நம்பிவிடும் குணம் கொண்டவர்கள் மீனராசியினர்.
அத்தகைய உயர் குணம் கொண்டுள்ள உங்களுக்கு ஜென்மராசி ராகுவும் விரயச்சனியும் பிரச்சனைகள் ஏற்படுத்துவார்கள். கட்சி பணிகளில் தீவிரமாக ஈடுபடாமல் சிறிது காலத்திற்கு விலகி இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் உணர்த்துகின்றன. மாணவ மாணவியர் கல்வி முன்னேற்றம் நீடிக்கிறது. பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் குறையாது. ஏழரை சனியின் தாக்கத்தினால் சிறிது ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சிறிது ஓய்விற்கு பிறகு சரியாகிவிடும். விவசாயத்துறையினர் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். அடிப்படை விவசாய வசதிகள் குறையாமல் பார்த்துக் கொள்வார்கள். குருவும் சுக்கிரனும் சனி பகவானின் தோஷத்தினால் அடிக்கடி சோர்வும் தளர்ச்சியும் ஏற்படும். கால்நடைகளின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதால் அவற்றின் பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கும். பெண்மணிகள் பெண்மணிகளின் நலன்களை பாதுகாக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மன நிறைவை அளிக்கக்கூடிய மாதமாகும் இந்த பங்குனி மாதம். இருப்பினும் ஜென்ம ராகு விரைச்சனியினால் ஏற்படும் தோஷம் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும். கவனமாக இருங்கள். ஏ சிறிதளவே உடல்நலக்குறைவு ஏற்படாமலும் அதை உதாசீனப்படுத்தாமல் உடனடியாக மருத்துவரை அணுகி தகுந்த சிகிச்சை மருந்து மாத்திரைகளை குறித்த நேரத்தில் எடுத்துக்கொண்டால் பெரிய உபாதைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நம்முடைய உடல் நலன் நம் கையில் தான் உள்ளது என்பதை உணர்ந்து கொண்டால் எதிர்கால நலனுக்கு நன்மை பயக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் பங்குனி பதிமூணு பின்னிரவு முதல் பதினாலு பதினைந்து பதினாறு பிற்பகல் வரை. நன்றி.